பெண்ட் ஆகுது. பெண்டில் என்னால் முடியல ஃபோர்த்தில். அப்போ கிளச்சு பிரேக் பிடிச்சி நான் என்ன பண்ணுறேன், தேர்ட் ரிலீஸ் பண்ணுறேன். பஸ் இண்டிகேட்டர் போடுறாங்க. எப்படியும் பஸ் லெஃப்ட்டில் ஒதுங்கும். இப்போ நம்ம லெஃப்ட்டில் போனால் மாட்டிப்போம். அதனால் ஹாய் ஹலோ Abu Trainer, நான் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ் காட்டுறேன், எப்படி டேர்னிங் பண்ணுறது, டிராஃபிக்கில் எப்படி மூவ்மெண்ட் பண்ணுறதுங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட் கியர் போட்டு இந்த கார் ஃப்ரண்ட்டில் இருக்குது, இந்த காரை மூவ்மெண்ட் பண்ணுறோம். மூவ் ஆயிடுச்சு. லெஃப்ட் சைடு மிரர் பார்த்துட்டேன், செக் பண்ணிட்டேன். நான் ரைட்லேருந்து ஸ்டேரிங் லெஃப்டில் கட் பண்ணுறேன் பாருங்கள். ரிலீஸ் பண்ணுறேன். ஸ்டேரிங் எப்படி ரிலீஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், லெஃப்டில் ஒரு கேப் இருக்குது. சப்போஸ் நம்ம லெஃப்டில் மூவ் பண்ணணும்னா லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்டில் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறணும். ரெண்டு பைக் வருது. பைக் வந்துருச்சு. இப்போ நான் உள்ளே போயிட்டு நல்லா லெஃப்ட் சைடில் கார்னரில் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் கட் பண்ணுறேன். கட் பண்ணும்போது வீல் ரெடி ஆகுது. பஸ்ஸை கிளியர் பண்ணிவிட்டு பஸ்ஸை ஒட்டினாப்புல நான் போகிறேன். அதே மாதிரி இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, நார்மலாக வண்டி ஓட்டும் போது இப்போ டிராஃபிக் நெருங்கும் போது நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் இந்த வண்டி, இந்த பென்ஸ் வண்டியை வந்து ரைட்டில் ஓவர்டேக் பண்ணுறோம். பஸ்ஸு விடலை என்ன ஓவர்டேக் பண்ணுறதுக்கு, ஹார்ன் அடிக்கிறான். ஹார்ன் அடிச்சதுனால நானும் ரிலீஸ் ஆகிட்டேன். இப்போ திரும்பவும் நான் ஓவர்டேக்கு ட்ரை பண்ணுறேன். அடுத்ததாக ஒரு டொயோட்டா கார் ஒன்று வருது. கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டேன். பேக்கில் நான் ரியர் வியூ பார்த்துட்டேன். பார்த்ததுக்கப்புறம் இப்போ நான் ரைட்டில் அகெயின் ஓவர்டேக் பண்ணுறேன். பண்ணிட்டேன். பண்ணி முடிச்சதும் என்னால் முடிஞ்ச ஸ்பீடு, நான் என்ன ஸ்பீடில் போகிறேன்னா பார்த்துக்கோங்க, ஒரு 60 to 70 kilometre speed. நான் ரைட் லைன் தான் பிடிச்சிருக்கேன். மோஸ்ட்லி இந்த ரைட் லைன் வந்து ஹை ஸ்பீடில் தான் பிடிப்பாங்க. மீடியமாக போகிற மாதிரி இருந்தால் மிடில் லைனில் பிடிச்சி போயிட்டு இருக்கலாம் நீங்கள். இப்போ நான் ரைட்டில் போகிறேன். இப்போ உடனே வண்டி, இந்த வண்டி ஏறுற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்குது. நான் உடனே பிரேக்கும் கிளச்சும் ப்ளே பண்ணிவிட்டு தேர்ட் கியர் ரிமூவ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், இதே லைனில் ஃபோர்த்து கியர் போடுறேன்.
60 கிலோமீட்டர்ஸ் போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நான் ஃபிஃப்த்து கியருக்கு ட்ரை பண்ணிட்டேன். ஃபிஃப்த்தில் போகுது வண்டி. இப்போ எனக்கு இப்போ போகும்போது எனக்கு அவ்வளோ டிஸ்டன்ஸில் பஸ் எனக்கு நெருங்குது. அதனால் பிரேக்கும் கிளச்சும் நான் யூஸ் பண்ணி முதல்ல ஃபோர்த் ரிலீஸ் பண்ணி அதே பிரேக் கிளச்சில் அகெயின் பிரேக் லைட்டாக புஷ் பண்ணிவிட்டு தேர்ட் ரிலீஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் அகெயின் புஷ் பண்ணிவிட்டு செகண்ட் ரிலீஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் அகெயின் புஷ் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணுறேன். எதை புஷ் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா பிரேக் மட்டும் தான் லைட்டாக புஷ் பண்ணுறேன். கிளச்சு அங்கே பிடிச்ச கிளச்சு அப்படியே இருக்குது எனக்கு. பிரேக்கோடு சேர்ந்து பிடிச்ச கிளச்சு அப்படியே தான் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஃபோர்த்லேருந்து தேர்ட் எடுத்தேன், அதுக்கு ஒரு பிரேக்கு. இப்போ ஃபஸ்ட் கியரில் மூவ் பண்ணுறேன். மூவ் ஆயிடுச்சு. கேப் இருக்குது எனக்கு. செகண்ட் போட்டேன். கேப் இல்லைன்னா அப்படியே ஃபர்ஸ்ட்லேயே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேப் டிஸ்டன்ஸ் செக் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இங்கேயும் எனக்கு ரைட்டில் கொஞ்சம் கேப் இருக்குது. ஆனால் நான் ஹார்ன் கொடுத்தா தான் அந்த வண்டி லெஃப்டில் போகும். லெஃப்டில் போனதுக்கப்புறம் நான் தேர்ட் கியர் போட்டு மூவ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், போயிட்டேன். ஆனால் என் வண்டி கோட்டுக்குள்ளே இருக்குது. இந்த பிளாக் கலர் பென்ஸ் மட்டும் கொஞ்சம் லெஃப்டில் ரைட்டில் ஒதுங்குறாங்க. அதுக்கு ஹார்ன் நான் கொடுத்துட்டேன், புஷ் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு கேப் இருக்கிறதுனால நான் ஃபோர்த்து கியர் ட்ரை பண்ணுறேன். ஃபோர்த்து ட்ரை பண்ணிட்டு ஃபோர்த்தில் பஸ்க்கு பேக் சைடு போயிட்டுருக்கேன். இப்போ எனக்கு அங்கே ஒரு யூட்டன் இருக்குது. இப்போ நான் பஸ்ஸுக்கு பேக் சைடு போனால் நான் அங்கே டிராஃபிக்கில் ஸ்டாப் ஆக வேண்டியிருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், இண்டிகேட்டர் லெஃப்ட்டு போட்டு ரியர் வியூ பார்த்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நான் லைனை கொஞ்சம் கொஞ்சமாக லைன் சேஞ்ச் பண்ணுறேன். யார் இருக்காங்களா பேக்லைன் செக் பண்ணுறேன். யாரும் இல்லை, லைன் சேஞ்ச் பண்ணிட்டேன். இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிட்டேன். மிடில் லைனுக்கு வந்துட்டேன். ஏன் மிடில் லைனுக்கு வந்தேன்னா, ரைட் லைன் நான் பிடிச்சிருந்தேன்னா என்னால் போக முடியாது. நீங்களே பார்த்தா தெரியும். இப்போ ரைட் லைனில் யூட்டனுக்காக வேண்டி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி யூட்டனை தாண்டி லெஃப்ட் சைடில் வந்துடணுமோ. அடுத்ததாக நான் தேர்ட் கியர் ரிமூவ் பண்ணிட்டேன். பஸ்ஸு நெருக்கமாக இருக்குது, அதனால் தேர்டில் மூவ் பண்ண முடிஞ்சால் மூவ் பண்ணி பார்ப்பேன் ஒரு 2-3 செகண்ட்ஸு. இல்லை அப்படின்னா மூவ் பண்ண முடிஞ்சுது எனக்கு. இப்போ நான் மூவ் பண்ணிட்டேன். இப்போ ரைட்டில் எனக்கு ஒரு பஸ் இருக்குது, ஸ்ட்ரெயிட்டாக ஃப்ரண்ட்டில் ஒரு பஸ் இருக்குது. இப்போ ரைட்டில் உள்ள பஸ் வந்து கொஞ்சம் ஒதுங்குறாங்க ஃபர்ஸ்ட் லைனில். அப்போ மிடில் ஒரு லைன் இருக்குது எனக்கு. அப்போ நானும் இண்டிகேட்டர் ரைட்டில் போட்டு ஒதுங்குறேன். பாருங்கள், லைன் எப்படி சேஞ்ச் ஆகும் பாருங்கள். கொஞ்சம் தான் ஸ்டேரிங்கை பெண்ட் பண்ணுறேன், ரிலீஸ் பண்ணுறேன். அப்புறம் ஸ்டேரிங்கை ஸ்டெடி பண்ணிக்கிறேன், ஸ்டெடி பண்ணி பிடிச்சிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ ஃபோர்த்து கியரு ஸ்டெடியாக இருக்குது ஸ்டேரிங். எனக்கு ஸ்டேரிங் எப்படி வேணாலும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சுன்னா எப்படி வேணால் பிடிச்சிக்கலாம். பட் நார்மலாக பிடிக்கும்போது லெஃப்ட் ரைட்டு கரெக்டாக ஈவனாக பிடிச்சிக்கணும். இப்போ பெண்ட் ஆகுது, பெண்டில் என்னால் முடியல ஃபோர்த்தில். அப்போது கிளச்சு பிரேக் பிடிச்சி நான் என்ன பண்ணுறேன், தேர்ட் ரிலீஸ் பண்ணுறேன். பஸ் இண்டிகேட்டர் போடுறாங்க, எப்படியும் பஸ்ஸு லெஃப்ட்டில் ஒதுங்கும். இப்போ நம்ம லெஃப்ட்டில் போனால் மாட்டிப்போம். அதனால் நான் ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு பஸ்ஸை ஓவர்டேக் பண்ணுறதுக்காக வேண்டி ரைட்டில் எடுக்கிறேன். இங்கே ஒரு கார் எனக்கு ஹார்ன் கொடுக்குறாங்க.
இப்போ அடுத்ததாக கார் இல்லை, நான் உள்ளே வந்துச்சு. இப்போ நான் பிரேக் அடிச்சிட்டேன், ஃபுல் பிரேக் அடிச்சிட்டேன். இப்போ என்னால் 3 எடுத்து 2 எடுக்கிறேன். 3 எடுத்து போக முடியல, அதனால் நான் 2 எடுத்துட்டேன். இப்போ நான் மூவ்மெண்ட் கொடுக்குறேன், லைட் மூவ்மெண்ட் கொடுக்குறேன். கிளச்சு அப்படியே லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு ரேஸில் போகிறேன். செகண்டில் இருக்குது இப்போ வண்டி. இப்போ நான் கேப் கிடச்சிருச்சு எனக்கு. கிளச்சை பிடிச்சி தேர்டு போட்டேன். அதுக்கப்புறம் தான் ரேஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டேரிங் கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து லெஃப்டில் பிரிட்ஜு கீழே இறங்கி போக போகிறேன். எப்படி பார்த்தீங்கன்னா லெஃப்டில் இறங்கணும்னா இண்டிகேட்டர் லெஃப்டில் போட்டு மிரர் ரியர் வியூவை பார்த்துட்டு லைட் லைட்டாக சேஞ்ச் பண்ணணும். உடனே சேஞ்ச் பண்ணக்கூடாது. நமக்கு யாராவது இடம் கொடுக்குறாங்களா பார்க்கணும். இடம் கொடுத்ததுக்கப்புறம் ஃப்ரண்ட் வியூ பார்க்கணும். இந்த பைக் போகுது எனக்கு. இப்போ இது உள்ளேருந்து ஒரு கார் உள்ளே வருது, இதையும் நான் செக் பண்ணணும். மிரர்லேயே செக் பண்ணணும். மோஸ்ட்லி மிரரை தான் செக் பண்ணணும். லெஃப்ட் மிரரை பார்த்துக்கணும். பார்த்துட்டு செக் பண்ணாலே போதும், உங்களுக்கு வியூ கிடச்சிரும். இப்போ லெஃப்டில் ஒரு கார் உள்ளே வருது, என்னால் போக முடியல. இப்போ நான் லெஃப்டில் மோஸ்ட்லி என்னால் எவ்வளோ ஒதுங்க முடிஞ்சோ அவ்வளோ ஒதுங்கிட்டேன். இப்போ பிரிட்ஜு கீழே நான் இறங்க போகிறேன். தேர்டில் முடியல எனக்கு. பிரேக்கில் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக கிளச் அப்ளை பண்ணிவிட்டு செகண்ட் ரிமூவ் பண்ணுறேன். இந்த குட்டியானை வந்து கொஞ்சம் கிராஸாக போகிறதுனால நான் லெஃப்டில் ஒதுங்கிடுறேன். இப்போ நான் தேர்டு கியர் போடுறேன். இதே லைனில் பாருங்கள், ஸ்டேரிங் எப்படி நான் பிடிச்சிருக்கேன் பாருங்கள். ஏன்னா பிரிட்ஜில் நான் வந்து போகிறேன். கத்திப்பாரா பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க இது. இதில் நான் போகும்போது லெஃப்ட் சைடாக ஒதுங்கும் போது ஸ்டேரிங் ஒரு சைடாக அப்படியே பிடிச்சிக்கிட்டு இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணாலே போதும். நீங்கள் அங்கே கையை வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் ரிலீஸ் பண்ணுறேன் பாருங்கள், ரிலீஸ் பண்ணிட்டேன். கையை மேலே இந்த கையை கீழே வந்துச்சு. Next fourth gear. Fourth கியருக்கு அப்புறம் கேப் இருக்குது. Fifth gear. Fifth கியருக்கு அப்புறம் எனக்கு கேப் இல்லை, வண்டி பிரேக் அடிக்கிறாங்க. அதனால் ஃபோர்த் அகைன் பிரேக்கு கிளச்சில் வந்து ஃபோர்த் எடுத்துட்டேன். ஸ்டேரிங்கை பிடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நான் வந்து ரைட்டில் தான் ஓவர்டேக் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த வண்டி எனக்கு இடம் கொடுக்கல. ரைட்டில் ஓவர்டேக் ஆகிடுச்சு எனக்கு. இருந்தாலும் ஒரு 2 ஹார்ன் நான் போடுறேன். ஏன்னா இந்த வண்டி ஒதுங்குது. நீங்கள் மிரரில் பார்த்தா தெரியும். ஒதுங்குனா நம்மளால் மோஸ்ட்லி பிரேக்கை டச் பண்ணி டச் பண்ணி தான் போக முடியும். இப்போ ஃபோர்த்லேருந்து தேர்ட் ரிமூவ் பண்ணிட்டேன். தேர்டில் மூவ் பண்ணுறேன் கிளச்சையும் பிரேக்கையும். இப்போ ரேஸ் கொடுக்குறேன். இப்போ என்னால் இப்போ வந்து லெஃப்டில் போகணும் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. எமர்ஜென்சி ஒரு லெஃப்டில் போகணும் அப்படின்னா இண்டிகேட்டர் போட்டு 2-3 செகண்ட்ஸ் வந்து லைட்டாக ஒரு ஹார்னை கொடுத்துட்டு லெஃப்டில் அப்படியே ஒதுங்க ஆரம்பிக்கணும். லைட் லைட்டாக ஒதுங்கணும். நம்ம வியூவில் தெரியும் 1 ஃபீட்டு கேப் இருக்கணும் வண்டியில். அந்த வண்டிக்கு எனக்கும் 1 ஃபீட்டு கேப் இருக்குது. இப்போ நான் மிடில் லைனில் வந்துட்டேன்.
இப்போ நான் ஃபோர்த்து கியரில் போகிறேன். ஃபோர்த்து கியரில் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கேன். ஆனால் வண்டி வந்ததுனால பிரேக் அடித்து கிளச்சை பிடிச்சி நான் தேர்டு கியர் ரிமூவ் பண்ணிட்டேன். அப்போ வண்டி என் கண்ட்ரோலில் வந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு தேர்டில் போகிறேன். இப்போ ரைட்டில் கேப் இருக்குது எனக்கு. இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் நான் ஏறுறேன். ஏறும்போது தேர்டில் தான் ஏறுறேன். ஏறி முடிச்சதுக்கப்புறம் தேர்டில் உள்ள ஸ்பீடு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறேன். கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னா நான் தேர்டில் தான் போகணும். ஸ்பீடு இதை விட அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபோர்த்து கியர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஸ்பீடாக தான் போகிறேன், ஆனால் என்னால் போக முடியல, வண்டி முன்னாடி வந்துச்சு. அப்போ மோஸ்ட்லி இப்படி வரும்போது கிளச்சை பிடிச்சி லைட்டாக கிளச்சை பிடிச்சி லைட்டாக பிரேக்கில் கலச்சி திரும்ப அகைன் ரெண்டையும் லூஸ் பண்ணிடணும். ஏன்னா வண்டி மூவ்மெண்ட் ஆச்சு. அதனால் இப்போ நம்ம செகண்ட் கியர் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தூரத்தில் உங்களுக்கு ஒரு யூட்டன் காட்டுறேன். அந்த யூட்டனில் எப்படி பண்ணுறாங்கிற பாருங்கள். பிரேக்கு கிளச்சு டவுனில் போகுது வண்டி. அதனால் தேர்டு கியரில் கொஞ்சமாக பிரேக் போட்டு லைட்டாக கிளச்சு கொடுக்குறேன், அவ்வளோதான். திரும்ப கிளச்சை ரிலீஸ் பண்ணுறேன், பிரேக் ரிலீஸ் பண்ணுறேன், திரும்ப அகைன் ரேஸ் கொடுக்குறேன். இப்போ எனக்கு கொஞ்சம் கேப் கம்மியாகுது. ஒரு பிரேக் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி போயிட்டே இருந்தாப்புல தேர்ட் கியரில் போயிட்டே இருக்கீங்க ரேஸில், கொஞ்சம் இந்த மாதிரி ஆட்டோ வருது லைட்டாக அப்படின்னா நீங்கள் அந்த ஆக்சிலேட்டர் உள்ள கால் எடுத்து பிரேக்கில் புஷ் பண்ணால் போதும். லைட்டாக அந்த பாருங்க, புஷ் பண்ணுறேன் பாருங்க, அவ்வளோதான். புஷ் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணணும். அப்போ இருந்த ஸ்பீடோட கொஞ்சம் கம்மியாகும். திரும்ப நீங்கள் ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டர் போகும்போது ஈக்குவல் ஆகிடும். இப்போ பாருங்க, நான் ஸ்பீடாக போகிறேன், இந்த வண்டி முட்டுற மாதிரி பிரேக் கொடுத்துட்டேன். பிரேக் கொடுத்தோன்னே வண்டி ஸ்லோ ஆகுது. இப்போ தான் நான் வந்து கீருக்கே போகிறேன், கிளச்சை பிடிச்சி கீருக்கே போகிறேன். செகண்ட் கியர் போயிட்டேன். இப்போ நான் இங்கே இடத்துல யூட்டர்ன் பண்ண போகிறேன். நல்லா பார்த்துக்கோங்க. செகண்ட் கியரில் பண்ணல, ஸ்லோ பண்ணிட்டேன், ஃபர்ஸ்ட் கியர் போட்டேன். போட்டு நான் யூட்டன் எப்படி பண்ணுறேன் பாருங்க. கையை பாருங்கள், இந்த கை கீழே வந்ததுக்கப்புறம் இந்த கை மேலே பிடிச்சி அணைச்சி இழுக்கிறேன். இழுத்ததுக்கப்புறம் இந்த வண்டி பாதி தூரம் வரும்போது இந்த கையை கீழே இறக்கிட்டு இந்த கையை விட்டுறேன். இந்த கையை திரும்ப மேலே பிடிக்கிறேன். செகண்டு. இப்போ இண்டிகேட்டர் லெஃப்டில் போடுறேன். இப்போ எனக்கு போகக்கூடிய வழி வந்து லெஃப்டில் இருக்குது. லெஃப்டில் போட்டு மூவ் பண்ணிவிட்டு தேர்டு கியர் போடுறேன். இண்டிகேட்டரை எனக்கு தேவைன்னா ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஆட்டோவை பார்த்துக்கோங்க. இந்த ஷிஃப்ட் பிரேக் அடிக்கிறாங்க. அப்போ நம்மளும் லைட்டாக டச் பண்ணிக்கலாம் பிரேக், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டச் பண்ணிட்டு ரிமூவ் பண்ணிட்டு ரேஸ் பண்ண வேண்டியதான், அவ்வளோதான். இது ஒரு எமர்ஜென்சி கட்டிங் பிரேக்கபிள் எமர்ஜென்சி பிரேக் தான் இது, ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், தேர்டில் ஸ்பீடாக போகிறேன், குட்டியான வருது எனக்கு. லைட்டாக பிரேக்கை புஷ் பண்ணிவிட்டு அந்த பிரேக்கை லைட்டாக ரிலீஸ் பண்ணால் வண்டி பவர் கொஞ்சம் கம்மியாக போகுது. திரும்ப நீங்கள் அகைன் ரேஸில் கால வச்சிட வேண்டியது.
இப்போ பாருங்கள், நான் லெஃப்டில் போகிறேன். நான் லெஃப்டில் எனக்கு இடம் வந்துருச்சு. இப்போ லெஃப்டில் போகும்போது மோஸ்ட்லி என்னுடைய இடத்த வந்து ஃபில் பண்ண போகிறேன். இந்த லெஃப்ட் கேப்பை ஃபில் பண்ண போகிறேன். யாரையும் வர விடாமல் நான் ஃபில் பண்ண போகிறேன். ஃபில் பண்ணிட்டேன். ஆனால் தேர்டில் போக முடியாதனால ஃபில் பண்ணதுக்கப்புறம் செகண்ட் ரிமூவ் பண்ணுறேன். பிரேக்கும் கிளச்சையும் பிடிச்சி இப்போ பிரேக்கை லூஸ் பண்ணி கிளச்சை லூஸ் பண்ணுறேன். அகெயின் லைட்டாக ரேஸ் கொடுக்குறேன். அப்போது நான் லெஃப்டில் தான் வரேன். ஏன்னா எனக்கு போக வேண்டிய வழி லெஃப்டில் தான் இருக்குது. திரும்ப இண்டிகேட்டர் போட்டு ஸ்லோவாக போகிறேன். மோஸ்ட்லி என்ன ஸ்லோவாக போகிறேனோ போய்க்கிறேன். இப்போ பாருங்கள், பிரேக்கை லைட்டாக யூஸ் பண்ணிட்டு கிளச்சை யூஸ் பண்ணுறேன். எதுக்குன்னா இந்த இடத்துல யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ என்ன பண்ணுறேன், கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு நிப்பாட்டுற மாதிரி ஃபஸ்ட்டு போட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், டவுன் இது நீங்கள் பார்த்தாலே தெரியும் டவுனு. அப்போ டவுனில் நீங்கள் வந்து பிரேக்கும் கிளச்சு பிடிச்சிட்டு லைட்டாக லூஸ் பண்ணாலே ரெண்டையும் ரெண்டையும் ஈக்குவலாக லூஸ் பண்ணாலே வண்டி போகும். இந்த மாதிரி அவ்வளோதான், ஈக்குவலாக லூஸ் பண்ணிட்டேன். ஆனால் வண்டி அப்படி கொஞ்சம் ஜாமாகவே நிற்கிற மாதிரி இருக்குது. ஆனால் போகலை. கரெக்டு தானே? இப்போ நான் என்ன பண்ணுறேன், ரேஸில் லைட்டாக லெக்கை சேஞ்ச் பண்ணுறேன். சேஞ்ச் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு செகண்ட் கியரு கிளச்சை பிடிச்சி செகண்ட் கியர் ரிமூவ் பண்ணிட்டேன். கிளச்சை ரிமூவ் பண்ணிவிட்டேன். நெக்ஸ்ட்டு ரேஸ் கொடுக்குறேன். இப்போ எனக்கு இந்த இடத்துல ரோடு தெரியல. பிரேக்கில் லைட்டாக சேஞ்ச் பண்ணிவிட்டு லெக்கை கிளச்சை பிடிச்சதுக்கப்புறம் தான் லைட்டாக பிரேக் அப்ளை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சேஞ்ச் தான் பண்ணேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தான் கிளச்சை அப்ளை பண்ணுறேன். இப்போ கிளச்சை ரிலீஸ் பண்ணி பிரேக்லேருந்து லெக் எடுத்து ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். இப்போ நெக்ஸ்ட்டு செகண்ட் கியர் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன யூட்டன் இந்த இடத்துல நான் பண்ணி காட்டுறேன். சிங்கிள் ரோடு தான் இது. அங்கேருந்து ஆப்போசிட் வண்டி வரும். இருந்தாலும் உங்களுக்காக வேண்டி நான் பண்ணி காட்டுறேன். லெஃப்டில் நல்லா ஒதுக்கி வச்சுருக்கேன் வண்டியை, பாருங்கள். லெஃப்டில் ஒதுக்கி வச்சுருக்கேன். இப்போ ரைட் வியூ வந்து நான் பார்க்குறேன், பேக்கில் ஏதாவது வண்டி வருதாங்கிறத. இப்போ நான் பிரேக்கும் கிளச்சும் லைட்டாக அப்ளை பண்ணியிருக்கேன். பிரேக்கை லைட்டாக லூஸ் பண்ணுறேன். லூஸ் பண்ணி பிரேக் மேலே தான் பெடல் இருக்குது எனக்கு. கிளச்சை என்ன பண்ணுறேன், கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் பண்ணுறேன். டேர்ன் பண்ணும்போது பாருங்கள், பாதி டேர்ன் பண்ணிட்டேன். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயம் இருக்குது. ரைட்டில் வண்டி வருதா ஆப்போசிட் வண்டி வருதான்னு செக் பண்ணுறேன். திரும்பவும் பிரேக்கில் உள்ள காலை வந்து லைட்டாக லூஸ் பண்ணுறேன். அதோட சேர்த்து கிளச்சை லூஸ் பண்ணுறேன். திரும்பவும் அகைன் நான் என்ன பண்ணுறேன், யூட்டர்ன் பண்ணுறேன். இங்கே ஒரு பைக் வருது. திரும்பவும் கிளச்சு பிரேக்கை லைட்டாக கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டேன். அகெயின் பிரேக் லூஸ் பண்ணுறேன். கிளச்சை லூஸ் பண்ணும்போது வண்டி போகுது. இப்போ பாருங்கள், ஸ்டேரிங்கை நான் எப்படி எடுக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் தான் அணைச்சிருக்கேன் ஸ்டேரிங்கு. வண்டி மோஸ்ட்லி பெரிய ரோடு, அதனால் எனக்கு எடுத்துட்டேன். சின்ன ரோடாக இருந்தால் நல்லா அணைக்க வேண்டியிருக்கும். பாருங்கள், ஸ்டேரிங் 1 கீழே வந்துச்சு, லெஃப்ட் ஹேண்டு மேலே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிச்சு. இப்போ பாருங்கள், திரும்ப நான் யூட்டர்ன் பண்ண போகிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், லெஃப்ட் ஹேண்டை புஷ் பண்ணி இறக்கிட்டேன். ரைட் ஹேண்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். வண்டி வருது, கொஞ்சம் கொஞ்சமாக வருது வண்டி எனக்கு. வந்துருச்சு வந்துருச்சு. வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கிளச்சு மெதுவாக எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே வந்துடும். பாருங்கள், ஸ்டேரிங்க பாருங்கள், ஓகேவா?
இப்போ திரும்ப பாருங்கள், இந்த இடத்துல நான் திரும்ப ஒரு சின்ன யூட்டன் பொண்ணு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், வண்டி கரெக்டாக இருக்குது. ரோடு பெரிய ரோடு, நல்லா பார்த்துங்க. இப்போ பெரிய ரோடுனால நான் வந்து ஸ்டேரிங் அதிகமாக நான் வந்து கட் பண்ண போகிறதில்ல. இதே சின்ன ரோடாக இருந்தால் அதிகமாக நான் கட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஸ்லோவாக தான் கட் பண்ணுறேன். ஒரு புஷ் நல்லா கொடுக்குறேன். ரைட் ஹேண்டை மேலே கொண்டு வந்துட்டேன். திரும்ப ரைட் ஹேண்டை கீழ் புஷ் கொடுக்கும்போது லெஃப்ட் ஹேண்டை மேலே வருது. இப்போ லெஃப்ட் ஹேண்டு நல்லா பார்த்துக்கோங்க, கீழே வரும்போது ரைட் ஹேண்டை லூஸ் பண்ணி அப்படியே லூஸ் பண்ணி அப்படியே கொண்டு வந்துட்டேன். லெஃப்ட் ஹேண்டே லூஸ் பண்ணுறாங்க பாருங்கள், ஸ்டேரிங் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. நெக்ஸ்ட் யூட்டன், ஓகேவா? இப்போ இன்னொரு யூட்டன் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இந்த பேசிக் டைப் சொன்னேன். இப்போ பாருங்கள், கிளச்சு பிடிச்சிருக்கேன். பேக் சைடில் ரியர் வியூ பார்த்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு யூட்டன் பண்ண போகிறேன். ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டேன். கிளச்சை லைட்டாக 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 கிளச்சை ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி மூவ் பண்ணுறேன் பாருங்கள். 1 லைட்டாக தூக்கி விட்றேன், 2 லைட்டாக தூக்கி விட்றேன். இந்த கை இது பாருங்கள், மேலே தூக்கி விட்டேன். 3 திரும்ப தூக்கி விட்றேன் பாருங்கள். 4 இதுக்கப்புறம் என்னால் தூக்க முடியலன்னா ஃபுல்லாக டைட் ஆச்சு ஸ்டேரிங்கு. இப்போ இறக்கும்போது பாருங்கள், 1 2 இங்கே பாருங்கள், 3 அப்படி வந்துச்சா ஸ்டேரிங்கு. இது ஈஸியாக இருக்கு உங்களுக்கு. இது கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ பாருங்கள், அது திரும்பவும் பண்ணி காட்டுறேன். ஒரு யூட்டன் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதுதான் சிக்னலு. ஆப்போசிட்டாக அந்த ரோடு இருக்குது. இப்போ நீங்கள் பண்ணி காட்டணும். இப்போ இப்படி கையை வச்சுருக்கீங்க. இந்த கையை கிளச் ஆப்போசிட்டில் ரைட்டில் மிரர் பார்த்துக்கோங்க. எனக்கு 2 வண்டி வருதுங்க. வண்டி மூவ் ஆனதுக்கப்புறம் நான் வந்து கிளச்சை மட்டும் எவ்வளோ மூவ் பண்ணுறேன்னு பாருங்கள். கேமராவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். 1 பாருங்கள், கிளச்சை லைட் மூவ்மெண்ட் தான் வச்சுருக்கேன். 2 கை இறங்கி இறங்கி மேலே போகுது பாருங்கள். 3 கை இறங்கி இறங்கி போதா மேலே போயிடுச்சு. மூணாவது ஃபுல்லாக போயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம கை இந்த பக்கம் தான் வரணும். இங்கே பாருங்கள், 1 இந்த கையை எடுத்து திரும்பவும் 2, இந்த கையை எடுத்து திரும்பவும் 3. எதுக்கு நான் இவ்வளோ ஸ்லோவாக எடுக்கிறேன்னா, நான் கிளச்சை வந்து மோஸ்ட்லி அந்த பிளேயில் தான் வச்சுருக்கேன், ஃபுல்லாக எடுக்கலை. ஃபுல்லாக எடுத்தால் எப்படி போகணும் அதையும் காட்டிடுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எடுத்தால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக இல்லாமல் ஒரு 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 50% நான் கிளச் எடுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டேரிங்கை ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுற மாதிரியே ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், ரெடி பண்ணிட்டேன். ரைட்டில் எந்த வண்டியும் வரல. இங்கே பாருங்கள், கொஞ்சம் இதே ஸ்டைலில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கட் பண்ண போகிறேன். 1 2 3 முடிஞ்சிச்சு. கிளச்சை ஃபுல்லாக எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், 1 2 3. ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?